இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 19/3/2025 பங்குனி 5 மார்ச் புதன்கிழமை. இன்று பஞ்சமி, விசாக நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராவுகாலம் காலை 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நன்மை, ரிஷபம் மேன்மை, மிதுனம் நேர்மை, கடகம் லாபம், சிம்மம் புளிப்பு, கன்னி சுபம், துலாம் பயம், விருச்சிகம் போட்டி, தனுசு பாராட்டு, மகரம் பரிவு, கும்பம் தெளிவு, மீனம் அன்பு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.